என்னப்பா இன்னும் யாரையும் காணுமே! நம்ம தலைவர் தரமான ஒரு செய்கையை செஞ்சுட்டு வந்து உட்கார்ந்து ஸ்பீச் வேற குடுத்துக்கிறாரு. கிளம்பி இருப்பாய்ங்களே அப்படிங்கிறது போல நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். வந்துட்டாய்ங்க. யோசனையா இருந்தேன். பட் வந்துட்டாங்க. ஏன்னா தரமான செய்கை. இந்த மிசைல் லான்ச்க்கு அப்புறம் ஊரே வந்து பார்த்தீங்கன்னா, உலகமே ஆன்னு பார்த்துட்டு இருக்குது. என்னப்பா மிசைல் இது அப்படிங்கிறது போல, இப்ப வந்து ஜெர்மனியோட பிளிட் தரப்புல இருந்து வந்துட்டாங்க. அதாங்க இந்த காதாடுது, கையாடுது, காலாடுதுன்னு ஒரு குரூப் கிளம்பி வந்துரும் இல்லையா? அந்த குரூப்ல இது ஒண்ணுதான் பிளிட், ஜெர்மனியோட ஒரு நிறுவனம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்களோட ஸ்பீச்சை வந்து தெளிவா பார்த்து ஃபுல் ஃபாஸ்டா பார்த்தாச்சு. ரொம்ப ஃபாஸ்டா வச்சு பார்த்துட்டாங்க, எல்லாம் பார்த்துட்டாங்க. ஆனா அவங்க என்ன கண்டுபிடிச்சுக்கிறாங்க அப்படின்னா, அவர் சொல்றதுல எதுவும் கேட்டுக்கல. அவங்க என்ன கண்டுபிடிச்சுக்கிறாங்கன்னா, கைய பார்த்தீங்களா? அவரு பேசின மொத்த ஸ்பீச்லயும் கையு கொஞ்சம் கூட ஆடவே இல்ல. கை செயலிழந்து போச்சு. மூளை ஒரு சைடு வேலை செய்யல. பா, என்ன ஒரு அரிய வகையான கண்டுபிடிப்புங்க. அது வேலை செய்யுது, செய்யல, எது எப்படியோ, கரெக்டுங்களா? எது எப்படியோ பட் செஞ்சுட்டாங்கல்ல, மிசைல் வந்து இல்ல, அதை தடுக்கிறதுக்கு உங்கள்கிட்ட வழி இருக்கா? அதுக்கு என்ன ஆராய்ச்சி பண்ணணுமோ அதை போய் பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஜப்பான்காரங்க என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க, ஜெர்மனிக்காரங்க என்ன கண்டுபிடிச்சிட்டு இருந்திருக்கிறாங்கன்னு அப்படிங்கிறது போலதான் இருக்கு. உங்களோட கருத்துக்கள் என்ன மக்களே? இது போல அந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன நீங்க அதுல இருந்து புரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன கிரகி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க? ஆனா மேற்குல இருக்கிறவங்கள எப்படி தெரிஞ்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க, யார் இதுல வந்து ஸ்டாண்டர்ட்ஸ்ல ஹையா இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தான் அலசி ஆராய்ஞ்சு புரிஞ்சுக்கிட்டு, எனக்கு தெரியலன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இப்ப நம்ம செய்திகளுக்குள்ள போலாம். இப்போ ஜெலன்ஸ்கி அவர்கள் கொஞ்சம் பேட்ரியாட்ல அப்டேட் பண்ணி கொடுங்க, எனக்கு தாடெல்லாம் வேணும் அப்படின்னு போல கேட்கிறாரு இல்லையா? அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. ஏன்னா என் தலைவர் ஜெலன்ஸ்கி அவர்கள் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதுவும் பாருங்க, இருபத்தி ரெண்டு நவம்பர் மொத்தம் நூத்தி பதினாலு ட்ரோன்களை உக்ரைனோட ரேடியோ ரிகானிசான் டீம் வந்து கண்டுபிடிச்சிருக்குது, ட்ராக் பண்ணி. அதுல அறுபத்தி நாலு தான் டிஃபன் தடுத்து நிறுத்தி இருக்க முடிஞ்சிருக்கு. பாக்கியெல்லாம் அங்கேயும் இங்கேயும் போய் விழுந்திருக்காது. பல்வேறு வகையான ட்ரோன்கள். இதுல ஒரு விஷயம் நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். நூத்தி பதினாலு ட்ரோன்கள்னாலும் நூத்தி பதினாலு மட்டும்தான் ரஷ்ய தரப்பு இருந்து ஏவி இருக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. இங்க கண்டுபிடிக்க முடிஞ்சது மட்டும்தான் நூத்தி பதினாலு. அப்ப என்ன பண்ணணும்? இந்த தாட் டிஃபென்ஸ் சிஸ்டமா இருக்கட்டும், அதெல்லாம் கொடுத்தாதானே என் தலைவன் கொஞ்சம் பார்த்து நாடை பத்திரமா வச்சுக்க முடியும். ஏன்னா கீவ்ல மட்டும், உக்ரைனோட கேபிட்டலான கீவ் ஒப்லாஸ்ட்ல மட்டும் பத்து மணி நேரம் ஏர் ரைட் சைரன் தொடர்ந்து அடிச்சிருக்குது. அது மட்டும் கிடையாது, இதே உக்ரைனோட கேபிட்டலான கீவ்ல இருக்கக்கூடிய டிரான்ஸ்பார்மர் மேல தாக்குதல். வின்டர் வந்துடுச்சுன்னு போன பதிவு தான் பார்த்தோம், பெருமளவுல வந்துகிட்டு இருக்கு. இப்போன்னு பார்த்து ரெண்டு நாள், முதல்ல ஆல்ரெடி ஒரு நாள் பிளாக் பிளாக் அவுட் ஆச்சு. இப்ப திரும்பி ஒரு நாள் நைட் ஃபுல்லா கரண்ட் இல்லாம மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க.
உக்ரைனோட தலைவரா இருக்கக்கூடிய எங்களோட தலைவர் ஜெலன்ஸ்கி அவர்கள் எப்பேற்பட்ட கஷ்டத்துக்கு உள்ளாயிருப்பாங்க. அதனால பேட்ரியாட் டிஃபென்ஸ் சிஸ்டமா அப்கிரேட் பண்ணுங்க. புதுசா தாக்குதல் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அந்த மிசைல் அதெல்லாம் தடுக்கிற மாதிரி அப்டேட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிறாரு. பண்ணி கொடுப்பாங்களா என்ன ஏதுங்கிறது பார்த்தலாம். முதல்ல டிஃபென்ஸ் சிஸ்டம் ரெடி பண்ணுங்க பார்ப்போம் அப்படிங்கிற பல அனலிஸ்ட் தரப்பு வந்து கருத்துக்கள் இருக்கு. என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத போல பார்த்தலாம். அப்புறம் இந்த புது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது, நாசம் சிஸ்டம் இருக்கு இல்லையா, கனடா தரப்புல இருந்து சத்தியம் பண்ணியிருந்த அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. உக்ரைனுக்கு டெலிவரி ஆயிடுச்சு. இந்த நாசம்ஸ் மிசைல் சிஸ்டம் வச்சுக்கிட்டு என்னங்க பண்ண முடியும்? ஒண்ணுதான் வந்திருக்குது. அதுவும் பாத்துக்கங்க, கனடா தரப்புல இருந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சத்தியம் பண்ணது இப்ப கொடுத்துக்கிறாங்க. எப்ப போரோட முடிவுல கொண்டு வந்து கொடுத்துக்கிறீங்களா, இல்ல ஒரு புது கட்டம் நகரப்போகுது அதுக்காக அப்ப கொண்டு வந்து கொடுத்துக்கிறீங்களா? அதாவது ரெண்டு வருஷம் டிலேல ஒரு ஒரு பொருளையும் சொல்லி கொடுத்தீங்கன்னா எப்படிங்க அப்படிங்கிறது போல இருக்கா இல்லையா? இதுக்கு சிறந்த ஒரு விளக்கம் வந்து பாத்தீங்கன்னா போலாண்டோட முன்னாள் மினிஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா அவர் தரப்பு ஸ்டேட்மெண்ட் வந்து சைட்ல ஒரு வீடியோ பதிவுலோட இருக்கும். அந்த உள்நாட்டுல எடுக்கக்கூடிய பேட்டி தான். அவர் கிளியரா ஒரு விஷயம் சொல்லிக்கிறாரு, உக்ரைனுக்கு கொடுக்கறதா சொல்லக்கூடிய ஆயுதங்கள்ல பாதி அறுபது பர்சன்ட், சில நேரங்கள்ல முப்பது பர்சன்ட்ங்கிறாரு. அதாவது தோராயமா பாதி, ஆவரேஜ் கால்குலேட் பண்ணா பாதி, ஐம்பது சதவீதத்தை அமுக்கிடுறாங்க, ஆட்டைய போட்டுறாங்க. பேலன்ஸ் தான் அங்க போகுது, அங்க போறதையும் பாதி ஆட்டைய போட்டுறாங்க. அப்புறம் எப்படி ஃப்ரண்ட் லைன்ல ஆயுதங்கள் இருக்கும்? இல்ல கேக்குறேன். அப்புறம் அம்மா சொல்லியிருந்தாங்க இல்லையா, பாருங்க ஜெலன்ஸ்கி அவர்கள் தான் ஆயுதம் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு, என்னங்க இது அப்படிங்கிற போல கேள்விகள்லாம் வருது இல்லையா? இது போலாண்டு தரப்பு வந்து கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் தான் இது. ஆனா இதே மறுபக்கம் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யா பெலரூஸுக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கொடுத்துக்கிறாங்க, ஆன்டி ஏர்கிராஃப்ட் சிஸ்டம் டெலிவரி பண்ணிக்கிறாங்க. அதுவும் டார் எம்கே டூ ரக ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல் வந்து பாத்தீங்கன்னா டெலிவரி பண்ணிக்கிறாங்க. அங்க இன்னும் பிரச்சனையா ஆரம்பிக்கல. இப்படி இல்ல இருக்கணும், என்னங்க கனடா லேட்டா பண்றீங்க அப்படிங்கிறது போல பல அனலிஸ்ட் தரப்பு வந்து கருத்துக்கள் இருக்கு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற போல கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். ஏன்னா பிரச்சனையே இல்லாத டைம்ல எல்லாம் கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணணும், முதலே கொடுத்து ரெடி பண்ணிக்கணும். இப்போ ஏங்கலா மெர்க்கல் அவர்கள் இருக்காங்க இல்லையா, ஜெர்மனோட முன்னாள் சான்சலரா இருந்தாங்க இல்லையா, அவங்க தரப்புல இருந்து பாருங்க வருத்தங்கள் வந்திருக்கு. அதுவும் கேட்டிருக்காங்க, நீங்க என்ன ஸ்கிராப் கோட்டுங்களா, அதாவது பலிக்கடாவா நீங்க அப்படிங்கிறது போல கேட்டிருக்காங்க இல்லையா, ஃபீல் பண்றீங்களா அப்படிங்கிறது போல அவங்க கிட்ட கேட்டிருக்காங்க மீடியால இருந்து. அதுக்கு அவங்க தரப்புல இருந்து என்ன ரெஸ்பான்ஸ்னா, ஃபீலிங்லாம் இல்லைங்க, அதுதான் உண்மையும் கூட. நானு உக்ரைன் நேட்டோல சேர்றதுக்கு வந்து வேண்டாம்னு சொல்லி வீட்டை போட்ட ஆளுங்க, இப்ப அதோட வலி வேதனை தெரியுது. நான் ஜெலன்ஸ்கி அவர்களை பார்த்து அட்மையர் ஆகுறேன் அப்படிங்கிறது போல அவங்க தரப்பு ஸ்டேட்மெண்ட்லாம் வருது. இப்ப அட்மையரா என்னங்க பண்றது பாருங்க, எல்லாம் லேட்டா ரியலைஸ் பண்றீங்களே. கொஞ்சம் தலைவருக்கு வேணுங்கெல்லாம் டக்கு டக்குன்னு செஞ்சு கொடுங்க பார்ப்போம். மீட்டிங் போடுறீங்க, இருபத்தாறு நவம்பர் தொட்டக்க போற நேரத்துல எல்லா மிசைல் சிஸ்டம் ஆளுங்க எல்லாத்தையும் டெலிவரி பண்றீங்க. பாவம் எங்க தலைவர். ஏன்னா ஃப்ரண்ட் லைன்ல மிக பெரும் பிரச்சனை ஆயிட்டு இருக்குது. மேற்குலக நாடுகளே வந்து பாத்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஸ்கை நியூஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெருமளவுல சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது உக்ரைனோட ஃப்ரண்ட் லைன் கொலாப்ஸ் ஆக போகுதுன்னு. ஆனதுக்கு அப்புறம் நீங்க உதவி பண்ணி என்னங்க இருக்குது? ஆ- ஆகும்போது இப்பவே வந்து எல்லாம் ரெடி பண்ணுங்க வாங்க அப்படிங்கிற பல அனலிஸ்ட் தரப்பு வந்து கருத்துக்கள் இருக்கு. இது எப்படி வந்து மேற்கு மேற்குலக தரப்பு வந்து கிரகிச்சுக்கிட்டு இம்மீடியட்டா ரியலைஸ் பண்ணி உதவி பண்ண போறாங்க உக்ரைனுக்கு அப்படிங்கிறது போல பார்த்தோம்னா, இல்ல எப்படிங்க ஹேண்ட் வாஷ் தானுங்களா? பாவங்க எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் ஜெலன்ஸ்கி அவர்கள் மேல எவ்வளவு ஒரு நம்பி அட்மையர் ஆகி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அவரோட கரேஜை பார்த்து ஏமாத்திடாதீங்க எங்களோட ஜெலன்ஸ்கி அவர்களை, புரியுதுங்களா? ஏன்னா அந்த மாதிரி ஒரு மிசைல் பூச்சாண்டி வேலையை ரஷ்ய தரப்பு வந்து காமிச்சு கூட, இந்த மேஜிக் காமிச்சு கூட எங்க ஆளு பாருங்க எவ்வளவு தைரியமா டாமஹாக் மிசைல் கேட்கிறாரு. பரவாயில்லவா, என்ன மிசைல் போட்டாலும் நாங்க உள்ள போய் சொரக்கணும்னு லான்ச் பண்ணிட்டு வந்துடுறோம் அப்படிங்கறத போல கேட்கிறாரு இல்லையா? எஃப் சிக்ஸ்டீன் மட்டும் கொடுத்தா போதுங்களா? டாமஹாக் மிசைல் கொடுங்க எங்க தலைவருக்கு அப்படிங்கிறது போல இருக்கு. கொடுத்துருவாங்களா இந்த மேற்குலக நாடுகள்? உங்களோட கருத்துக்கள் என்னென்ன? இந்த அளவுக்கு புலம்புறனே ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு எந்த அளவுக்கு வருத்தம் இருக்கும்? ஸோ உங்களோட புலம்பல்கள் என்னென்ன, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ எந்த அளவுக்கு வைரல் ஆகுதோ அந்த அளவுக்கு ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு உதவி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்பலாம் இல்லையா? ஸோ பார்ப்போம் என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் இருக்க போது உலக நாடுகள் மத்தியில ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு என்ன மாதிரி உதவிகள் கிடைக்கும் போகுதுன்றதை பார்த்தோம்னா, நான் ஏன் இந்த அளவுக்கு எக்ஸ்பிரஸ் பண்றேன் என் வருத்தங்களை, மனக்குமுறல்களை அப்படின்னா, ரஷ்யா இந்த செசிவியார் இருக்கிறாங்களா, இந்த டீப் ஸ்டேட் map ல எல்லாம் கலர் கலரா காட்டுறாங்க, அதெல்லாம் இல்லை, செசிவியார்லாம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா இப்ப சைட்ல கொஸ்டான்டிஃப்கா வந்திருக்கு. நம்ம ஆளுங்க தான் உள்ள இருக்கிறாங்களே பாருங்க, வீடியோ புடிச்சு போட்டுக்கிறாங்க. கொஸ்டான்டிஃப்காக்குள்ள இருக்கக்கூடிய உக்ரைனோட வீரர்கள் காமிக்கிறாங்க பாருங்க, செசிவியாருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கொஸ்டான்டிஃப்கா. ஏன்னா இந்த பேர் நிறைய இடத்துல இருக்கு. இந்த கொஸ்டான்டிஃப்காக்குள்ள இப்ப ஷெல்லிங் நடக்க ஆரம்பிச்சிச்சு. எல்லாமே புது புது டவுன்கள். ரஷ்யா அடுத்த அடிசலுக்கு வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. ரஷ்ய தரப்பு இருந்து ஒரு லேயர் தாண்டி வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. ஃப்ரண்ட் லைன் எந்த அளவுக்கு கிரம்பிள் ஆயிட்டு இருக்கு நீங்க டிராஸ்க்ல எடுத்து பாருங்க, யாரோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத உக்ரைன் தரப்பு இருந்தே சொல்றாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது russia பெருமளவுல முன்னேறிட்டு இருக்கு. சரி, இந்த கிரஸ்குல போய் குடையலாம் அப்படின்ட்டு உள்ள போனாங்க இல்லையா, அந்த பகுதியில ரஷ்ய தரப்பு வந்து சவர மேனிக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் த்ரீ தௌசண்ட்னு அது அவங்க டெரிட்டரின்றதுக்காக கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, சவர மேனிக்கு வீசுறாங்க. அதுவும் சரண்டர் ஆகக்கூடிய உக்ரைனோட வீரர்களை கொல்றாங்க அப்படிங்கிறது போல தகவல்லாம் வருது. சைட்ல லோட் ஆயிருக்கு. இது நான் ஒரு பாயிண்ட் ஃப்ரீஸ் பண்ணிடுறேன். அவ்வளவு நபர்கள் சரண்டர் ஆயிட்டு இருக்கிறாங்க. முடியல அவங்க கிட்ட. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அதாவது சண்டை பிடிக்கிறதுக்கு கிட்ட அவங்க கிட்ட துப்பாக்கி இல்லாம சும்மா ஓடக்கூடிய வீடியோ பதிவுகள்லாம் பார்த்திருக்கோம். வெறுமனே எதுவுமே இல்லாம போட்டது போட்டபடி சட்டையை மட்டும் போட்டு ஓடுற காட்சிகள்லாம் பெருமளவுல வந்துகிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு மோசமா இருக்கு. அது மேற்குலக நாடுகளே சொல்லிட்டாங்க ஃப்ரண்ட் லைன் ஃபுல்லா கிரம்பிள் ஆயிட்டு இருக்குன்னு. இந்த டைம்ல கூட பெருமளவுல ஆயுதங்கள் கொடுக்கலன்னா நீங்க எப்பதான் கொடுப்பீங்க அப்படிங்கிறது போல பல அனலிஸ்ட் வந்து காண்டான கருத்துக்கள் இருக்கு. இப்ப இவங்க மட்டும் கோவப்படல, இது கூட ஹங்கேரி தரப்புல இருந்து ஒரு கோவம் வந்திருக்கு.
பீட்டர் செசார்டு அவர்கள் தரப்புல இருந்து ஆங்கிரி ஆங்கிரி தெரிவிச்சிருக்கிறார். அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஏங்க என்னங்க அமெரிக்கா நீங்க சும்மா சாங்ஷன் போட்டே இருப்பீங்களா? எதுக்குங்க இப்ப russia கம்பெனி மேல சாங்ஷன் போட்டீங்க? இல்ல கேஸ்பிராம் மேல எதுக்குங்க சாங்ஷன் போட்டீங்க? யூரோப், சென்ட்ரல் யூரோப் இருக்கிற நாடுகள்லாம் அவங்க வழியா தானே வந்துகிட்டு இருக்கு. யாரை கேட்டு நீங்க சாங்ஷன் போட்டீங்க அந்த பேங்க் மேல அப்படிங்கிறது போல காண்டாய் பீட்டர் செசார்டு அவர்கள் காட்டமான ஒரு ரெஸ்பான்ஸ் காமிச்சுக்கிறாரு. ஆஹ் மத்திய யூரோப்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ சென்ட்ரலைசேஷன் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு பேச்சுல வந்துட்டு இருக்கிறாங்க. இதை நான் அடுத்த பதிவுல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி, ஏன்னா ரொம்ப நீண்டமா வந்துருச்சு இல்லையா? அந்த அளவுக்கு வந்து இன்னமும் யூரோப்ப கேஸை வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ சுதா வந்து பாத்தீங்கன்னா உக்ரைனோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு இந்த சுதா சிட்டிங்கிறது. அந்த இடத்துல இருந்து நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாலு மில்லியன் கியூபிக் மீட்டர் அளவுக்கான கேஸ் யூரோப்புக்கு பம்பாயிருக்கு. நாங்க பாருங்க எவ்வளவு பெருந்தன்மையா வந்து உங்களுக்கு கேஸ் கொடுக்குறோம். எங்க தலைவர் பாருங்க கொஞ்சமாச்சும் எங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு, டேப் ஆஃப் பண்ணுப்பா பாத்துக்கலாம் அப்படிங்கிறத செஞ்சாங்களா? உங்களை உங்களோட மக்களுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாரு ஜெலன்ஸ்கி அவர்கள். ஆனா நீங்க ஒரு துளி கூட யோசிக்க மாட்டேறீங்களே அப்படிங்கிறது போல ஒரு கேள்விகள் இருக்கு. ஆனா இப்போ அதுக்கு பதிலா வந்து பாத்தீங்கன்னா துருக்கி வந்துடுறாங்க போல தெரியுது. ஏன்னா துருக்கியில பவர் பிளான்ட்ல ஓப்பன் ஆகி ரன் ஆக போதான். ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க துருக்கி தரப்புல. யார் செஞ்சு கொடுத்தது? russia. அணுவாயுத sorry power plant, nuclear power plant வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஏன்னா அது நடந்ததுனாலே அண்டர் கிரவுண்ட்ல ஆரம்பிச்சிருவாங்க துருக்கி தரப்புல தான். எந்த ஒரு மாற்றமும் வேண்டாம், அணுவாயுதம் தான் அடுத்தது. ஸோ அந்த பவர் பிளான்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சு கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் வதந்திங்க. இப்போதைக்கு அவங்களுக்கு கரண்ட் தேவை, அதனால அணு உலையை அமைச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான் மேட்ரு. அதை செய்ய போறாங்களா? இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மேல russia கிட்ட இருந்து மத்திய யூரோப்ல இருக்கக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் துருக்கி வந்து ஒரு ஹப்பா இருப்பாங்க, எனர்ஜி ஹப்பா இருப்பாங்க அப்படிங்கிறது போல பேச்சுவார்த்தைகள்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன, நேரா ukraine வழியா போயிட்டு இருந்தது. இதுக்கு மேல மூன்றாம் கட்ட நாடு வழியா போகும். கொஞ்சம் கேஸ் ரேட் அதிகமாக, அவ்வளவுதான். மற்றபடி என்ன ஒண்ணும் இல்லை, அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இதுக்கு மேலேயும் ukraine தொடர்ந்து போர் செய்யறதுக்காக பெருமளவுல வேலைகள் செய்வாங்க யூரோப்பியன் யூனியன் நாடுகள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அப்படி செஞ்சாதான் வந்து பாத்தீங்கன்னா உக்ரைன்றது இருக்கும். இல்லைன்னா மூணு துண்டா பிரிக்க போறாங்க அப்படிங்கிற உக்ரைனோட உளவுத்துறைக்கு செய்திகள் வந்தா சொல்றாங்க இல்லையா? முன்னாடி வந்து வதந்தியா இருந்து பாருங்க உக்ரைனோட உளவுத்துறையா சொல்லிட்டாங்க, நம்ம வதந்தியா சொல்லியிருந்தோம். இப்ப அது வந்து அப்படி இல்லை, உக்ரைனோட உளவுத்துறை தரப்புல இருந்து செய்திகள் வந்திருக்கு இல்லையா? சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ட்ரம்ப் அவர்கள் இருந்தாலுமே அடுத்த எட்டு மாசம் பத்து மாசத்துக்கு வந்து போர் செய்யற அளவுக்கு எல்லா சூழலையும் உருவாக்கிட்டாங்க அப்படிங்கிற சொல்றாங்க. நடக்குமா என்ன ஏதுங்க தெரியல. சோ ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போறார், யூரோப்பியன் யூனியன் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போறாங்க, இதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடக்குமா இல்ல russia ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்த்தோம்னா இதோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூடவே மறக்காம இந்த பதிவு பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது கூடவே நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனல்கள் Senthil defence, Senthil Decodes. அந்த ரெண்டு சேனல்ல போடக்கூடிய வீடியோக்களும் Whatsappல உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துட்டு இருக்கும். Whatsappோட சேனலும் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எனக்கு தொடர்ந்து இது போல பதிவுகள் போறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். உங்களோட அன்பு ஆதரவு எனக்கு எப்ப இருக்குன்ற நம்பிக்கையில இந்த பதிவை நான் முடிச்சுக்கலாம்.